மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி திரு. மு. க. ஸ்டாலின் அவர்களின் நல்லாசிகளுடன், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் கோவை மண்டல ஆய்வுக் கூட்டம் கோவையில் கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளர் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் திரு. டி ஆர் பி ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு. வி. செந்தில் பாலாஜி அவர்கள், ஈரோடு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் திரு. கே. இ. பிரகாஷ் அவர்கள், கழக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில இணைச் செயலாளர் டாக்டர் திரு. ஆர். மகேந்திரன், தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் திரு. கோவி லெனின், கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் திரு. நாகு கார்த்திக், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு. தோஷ் அ. ரவி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு. தளபதி முருகேசன், வால்பாறை நகர் செயலாளர் திரு. குட்டி என்கிற சுதாகர், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் திரு. என். நல்லசிவம், தகவல் தொழில்நுட்ப அணியின் கோவை மண்டல செயலாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர்களுடன் ஏராளமான தகவல் தொழில்நுட்ப அணியினர் கலந்து கொண்டனர்.